வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இன்னைக்கு பாருங்கள், எங்கள் ஊரில் தான் இருக்கோம்னா நாங்கள் ஊருக்கு வரல, இங்கே செங்கல்பட்டுக்கு. இப்போ வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு போயிட்டுருக்கோம். பாருங்க, அப்படியே எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்னு பாருங்க. சணல் கொல்லை தான். இதுலேருந்து சணல் எடுத்து மாட்டுக்கெல்லாம் கயிறு போடுவோம். இது வந்து எவ்வளோ அழகாக இப்போ பெட்ஷீட் விரிச்சது மாதிரி இருக்கு பாருங்க. எவ்வளோ இது அழகாக உங்கள்கிட்ட காட்டணுன்னு தான் அந்த ஃபோட்டோ எடுக்க சொன்னேன் எங்கள் வீட்டில். பார்த்துட்டு அவ்வளோ சாயந்தரம் பொழுது. இப்போ இது எங்களை கோட்டைக்கரைன்னு சொல்லுவோம் இதை. இது ஏரி. இப்போ ம வெயில் காலங்கிறதுனால தண்ணி இல்லை. அதோட வரப்போ மாந்தோப்பெல்லாம் இருக்கும் வழியில். இன்னும் ஒரு ரெண்டு மயில் நின்றுது. அதை உங்கள்கிட்டலாம் காட்டலான்னு தான் அந்த மயிலை ஃபோட்டோ எடுத்தேன். ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்ததுனால சின்னதாக தெரியுது. ரொம்ப தூரத்துலேருந்து ரோட்டில் நின்று எடுத்தேன். எங்களை பார்த்துட்டு அது உள்ளே போயிடுச்சு. வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இன்னைக்கு பாருங்கள், எங்கள் ஊரில் தான் இருக்கோம்னா நாங்கள் ஊருக்கு வரல, இங்கே செங்கல்பட்டுக்கு. இப்போ வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு போயிட்டுருக்கோம். பாருங்க, அப்படியே எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்னு பாருங்க. சணல் கொல்லை தான். இதுலேருந்து சணல் எடுத்து மாட்டுக்கெல்லாம் கயிறு போடுவோம்.